ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல ஆறாவது அவதாரமான Parashurama அவதாரத்தை பார்க்க போறோம். ஏன்னா இவர் எடுத்த அவதாரங்கள்லேயே முழு உருவம், அதாவது ஆறு அடிக்கு மேல ஒரு உருவமாக வந்தது Parashurama அவதாரம் மட்டும்தான். ஏன்னா பரிணாம வளர்ச்சின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பரிணாம வளர்ச்சியில ஆறு அடிக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு அஹ், மனிதனாக இருந்தது அஹ், Parashurama அவதாரம். இதுல ஒரு வியக்கத்தகு செய்தி என்னன்னா, Parashurama இப்ப வரைக்கும் நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா பாகவதம் அதுதான் சொல்லுது. என்னன்னா, பல யுகங்கள் தாண்டி இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. திரேதா யுகம், திரேதா திரேதா யுகத்துல பிறந்த இவரு துவாபர யுகத்திலையும் இப்போ கலியுகத்திலையும் யுக யுகமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இவர் எங்க வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா, மறைந்துள்ள மாயமலையான மகேந்திர மலையின் உச்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாராம். இந்த மா- மாயமலையான மகேந்திர மலை யாரு கண்ணுக்கும் தெரியாதாம். அது மாயமா மறைஞ்சுதான் இருக்குமா. அந்த மலையின் மேல இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாராம். அவர் எப்போ வெளியே வருவாரு அப்படின்னா, Kalki அவதாரம் எப்ப எடுக்கப்படுறாங்களோ அந்த Kalki அவதாரத்துக்கு பயிற்சி இவர் மூலியமா தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் பாகவதம் சொல்லுது. அப்படி இவர் மூலியமாக கொடுக்கப்பட்டு தான் Kalki அவதாரம் எடுத்து மனித குலத்தில் தோன்றக்கூடிய அசுரர்களை அழி அழிப்பதற்காக அவரு பிறப்பாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதாவது இவர் திரேதாயுகத்துல பிறந்தாரு. ஆனா Rama ரை சந்திச்சிருக்காரு. Rama கூட இவரு சண்டை போட்டிருக்காரு. அடுத்து Mahabharata த்துல Krishna கூட பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது கலியுகத்திலையும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவர் அழிந்ததாக யா இதுவரைக்கும் எதுலையும் குறிப்பிடப்படவே இல்லை. Parashurama அழிஞ்சிட்டாரு, இதன் மூலியமாக இறந்தாரு அப்படின்னு எந்த ஒரு இதுலையும் செய்தியிலையும் ஒரு புராணத்திலையும் அது குறிப்பிடவே இல்லை. அதனால அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதே உண்மை அப்படின்னு நம்ம நம்புவோம். அடுத்து இவரோட வரலாறு இதுதான். ஆனா இவர் எப்படி பிறந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காதிராஜன் என்ற ஒரு அரசன் இருந்தார். அந்த அரசர் சிறந்த ஒரு ஆட்சியாளர், ஒரு மன்னரா இருந்தார். அவருக்கு சத்தியவதி அப்படிங்கிற ஒரு மகள் இருந்தாங்க. அந்த மக மகள் அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினான். அதனால எல்லாருக்குமே அவளை கட்டணுங்கிற பிரியம் இருக்கும். ஆனா ரிசகன் அப்படிங்கிற ஒரு பிராமணன், அவர் வந்து பிராமணன், அவர் ஒரு அரசி, இவர் பிராமணன். அந்த பிராமணனுக்கு இந்த பேரழகிய கட்டணுங்கிற ஆசை.
அதனால காசிராசன்ட்ட காதிராஜன்ட்ட போய் உங்களுடைய பெண்ணை எனக்கு திருமணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பிராமண இளைஞன் ரிசகன் போய் கேட்கிறான். அதுக்கு காசிர காதிராஜன் என்ன நினைக்கிறாரு, நம்ம இவ்வளவு அழகா ஒரு பிள்ளைய வளர்த்து ராஜ குடும்பத்துலதான் கட்டி கொடுக்கணுமே தவிர ஒரு பிராமணனுக்கு கட்டி கொடுத்து அந்த பிராமணனுக்கு நம்மளோட பொண்ணு வேலை செய்யறதை எப்படி நம்மளால பார்க்க முடியும்? அதனால தட்டி கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏன் மகளை நீ கட்டுறதா இருந்தா உனக்கு ஒரு நிபந்தனை, அந்த நிபந்தனைய நீ வெற்றி அடைஞ்சு செஞ்சுட்டேன்னா உ- உனக்கு என்னுடைய பொண்ணை கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் பேர்ல அவருக்கு சொல்றார். யாருகிட்ட? ரிசகன்ட்ட. உடனே ரிசகன் சொல்றான், என்ன நிபந்தனைன்னு சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை நான் செய்யறேன். உங்க மகளுடைய அஹ், உங்க மகளுடைய அழகுக்காகவும் அறிவுக்காகவும் என்ன வேணாலும் செய்வேன் நானு. அதனால சொல்லுங்க, நான் அதை செஞ்சு உங்களுடைய மகளை நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நீ எனக்கு ஆயிரம் குதிரைகள் கொண்டு வர வேண்டும். ஆயிரம் குதிரையிலும் இரண்டு காதில் ஒரு காது மட்டும் பச்சை நிறமாக இருக்க வேண்டும். அப்படி நீ ஆயிரம் குதிரையை கொண்டு வந்துட்டேனா என்னுடைய பொண்ணை நான் உனக்கு கட்டித்தரேன் அப்படின்ட்டாரு. இது சாத்தியமா? ஆயிரம் குதிரையை கொண்டு வந்துடலாம், அந்த ஆயிரம் குதிரைக்கும் ஒரு காது பச்சை நிறமா எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்ன உடனே ரிசகன் என்ன பண்ணாரு, நேரா எங்க போனாரு, வர்ண பகவான்கிட்ட போனார். அவர்கிட்ட கேட்டு வரம் வாங்கி அவர் மூலியமாக ஆயிரம் குதிரைகளையும் புழுதி பறக்க ஓட்டிட்டு வராரு. எங்க? காசிராஜன் கிட்ட, சாரி காதிராஜன் கிட்ட ஓட்டிட்டு வராரு. ஓட்டிட்டு வந்து, இந்தாங்க நீங்க கேட்ட மாதிரி நான் ஆயிரம் குதிரைகளை கொண்டு வந்துட்டேன். அந்த ஆயிரம் குதிரைகளுக்கும் ஒரு காது பச்சை நிறமாக இருக்கிறது, வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் திருமணம் நல்ல முறையில் நடந்தது. இவங்களுக்கு பிறந்தவங்க யாரு அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.